அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான 20,000 பாடல்களை கொண்ட செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து 184வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 185வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். ராமனுக்கு அணிவிக்கும் நோக்கத்திற்காக சீதை கொண்டு வந்த மாலையும் மகிழ்ச்சி அடைதல். பாடல் எண் 185. தந்தை உளம் பூத்து மாலை தவழ்ந்து மகள் கரம் வரவி, சுந்தரமாம் செங்கமல சோலையைப் போல் வரம் தரவி, சிந்தையெல்லாம் வாழ்த்து மாலை சிரித்து வெற்றி நிறம் தரவி, செந்தூர மாலை எங்கே சிலிர்த்ததிரை அறம் தொடவி. இதுவே அந்த 185வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தை உளம் பூத்து மாலை தவழ்ந்து மகள் கரம் வரவி என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். பல நாட்டின் மன்னர் குலத்தவரால் வெல்ல முடியாமல் திகழ்ந்த காரணத்தால் சீதையின் திருமணமும் கைகூடாமல் மிதிலை நகர மக்கள் அனைவருக்கும் துன்பத்தை விளைவித்த சிவவில்லை வளைக்கும் போட்டியில் ராமனானவன் வெற்றி பெற்ற காரணத்தால் அந்த வெற்றியானது சீதையையும் மிதிலை நகர மக்கள் அனைவரையும் மகிழ்ச்சி அடைய வைத்த அறச்செயலாய் திகழ்ந்தது மட்டுமன்றி சீதையின் தந்தையாகிய சனக மன்னனின் உள்ளத்தையும் மகிழ்ச்சி பூத்து இன்பம் பொங்க வைத்தது. அவ்வாறு சனக மன்னனின் உள்ளமே இன்பத்தால் மலர் போல் பூத்த காரணத்தால் சீதையின் தந்தையாகிய அவனது சம்மதத்துடன் அவனது உள்ளத்துள் எழுந்த அந்த இன்பமே பூமாலையாக வடிவம் பெற்று தவழ்ந்து அவனது மகளாகிய சீதையின் கரங்களில் அது வந்தடைந்தது. சுந்தரமாம் செங்கமல சோலையைப் போல் வரம் தரவி. அவ்வாறு சீதையின் கரங்களை வந்தடைந்த அந்த மாலையானது சுந்தரம் என்னும் அழகு மிக்கதாய் காணப்படும் செங்கமலம் என்னும் செந்தாமரை மலர்ந்து காணப்படும் தடாகச் சோலையானது உயிர்களுக்கு தரும் இன்பத்தின் வரத்தினை வழங்கியதுடன் சிந்தையெல்லாம் வாழ்த்து மாலை சிரித்து வெற்றி நிறம் தரவி.
சிந்தை எனப்படும் உள்ளமெல்லாம் ராமனது வெற்றியினை வாழ்த்தும் தன்மையுடன் சீதையின் கரத்தினில் தவழ்ந்த அந்த வெற்றி மாலையானது மகிழ்ச்சியுடன் சிரித்து வெற்றிக்கும் உரித்தான வெற்றியின் நிறத்தையும் ஆக்கி வைத்தது. செந்தூர மாலை எங்கே சிலிர்த்தது இறை அறம் தொடவி. ராமனது வெற்றியை வாழ்த்தும் விதமாக செந்தூர நிறத்திலே காட்சியளித்தே இறைவனாகிய ராமனது மேனியை தொடுவதன் மூலம் அவரது அறமாகிய புண்ணியத்தையும் தொடும் இன்பத்தை தான் அடையப் போவதாக எண்ணி இன்பத்தின் உச்சத்தை அடையும் விதமாய் அந்த மாலை சிலிர்ப்படைந்து நின்றது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 186வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.